Tiruchendur Murugan கோவிலுக்கு வந்திருந்த தூத்துக்குடி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திமுக கனிமொழி மற்றும் திமுக அமைச்சர்களான இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வந்திருந்தனர். அதற்கு முன்பாக பல மணி நேரமாக பொது தரிசன வரிசையில் பக்தர்களை அடைத்து வைத்திருந்தனர். பல மணி நேரமாக பக்தர்களை அறைக்குள் தரிசனத்திற்கு அனுப்பாமல் அடைத்து வைத்திருந்ததால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். குடிநீர் இல்லாமலும் கழிப்பிடம் செல்ல முடியாமலும் குழந்தைகளுக்கு பால் வாங்க முடியாமலும் நீண்ட நேரமாக கால் கடுக்க வேதனையுடன் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்து இறங்கிய கனிமொழி மற்றும் அமைச்சர்களை பார்த்து பக்தர்கள் தங்கள் குறைகளை எடுத்து கூறி கோஷமிட்டு கூச்சலிட்டனர். வேதனையுடன் பக்தர்கள் கூறிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்காமல் கண்டு கொள்ளாமலும் அலட்சியமாக கனிமொழியிடம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, திருப்பதிக்கு போனால் இருபத்தி நான்கு மணி நேரம் நிற்பான், அது என்ன கணக்கில் வராதா என சர்ச்சையாக பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்.
பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு மணிக்கு உள்ள விட்டா இன்னும் திறக்க. எத்தனை மணி சின்ன பிள்ளை பூரா கத்துத பாருங்க. சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துத பசியோட. ஒரு பால் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பால் கூட இல்லை. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷன் தானே வந்திருக்கோம் சாமி வாங்க. அடைச்சு போட்டு ஏன் கொல்லணும் எங்களை?
எந்த எந்த ஊர்
அஞ்சு மணிக்கு உள்ள விட்டவங்க எங்களை.
எந்த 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 ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ஐயா?
நாங்கள் மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
என்னம்மா என்னம்மா என்னம்மா
சின்ன குழந்தைகள பால் இல்லாம கூட நிற்குதுங்க. ஒரு பால் கொடுக்குறாங்களா? பிள்ளைகளுக்கு ஒரு பால் கொடுக்குறாங்களா? ஒன்றும் கிடையாது. பாக்கி மட்டும் பிள்ளைய சேர்த்தா என்ன பண்ணுறது? அஞ்சு மணி கூட எங்களை விட்டாங்க என்ன பிள்ளைய விட மாட்டேங்கிறாங்க.
சொல்ல சொல்லுங்க. என்னம்மா என்னம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
கண்டிக்க இந்து சமய அறநிலையத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காலையில அஞ்சு மணில தர்ம நிக்கிறோம். காலையில அஞ்சு மணில தர்ம தர்ம தரிசனம் நிக்கிறோம். யாருமே கண்டுக்கல. தர்ம தரிசனம் கியூவை நவரல. எங்களுக்கு இங்க எந்த வித பாதுகாப்பும் தண்ணீர் வசதியும் செஞ்சு தரல. தர்ம தரிசனத்துல மக்களை வந்து வேணுக்குன்னு இந்த அரசாங்கம் தண்டிக்குது. விஐபி தரிசனம் செய்து மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. தர்ம தரிசனம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை கண்டிக்கின்றோம்.
திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான். அது கணக்கில் வராது. பையன் பையன்.